வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிரந்தர குடியுரிமை வழங்கும் ஐரோப்பிய நாடு. பிரான்சில் யூத விரோத எதிர்ப்பு, அமெரிக்க தூதர் மக்ரோன் மற்றும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. பிரித்தானியாவில் சிறுவர்களின் உணவு தொடர்பில் அரசாங்கம் விடுத்த எச்சரிக்கை, பதினெட்டு மாத அவகாசம். ஸ்பெயினில் பதினாறு நாள் வெப்பம். அணுமின் நிலையம் மீது தாக்குதல், உக்ரைன் மீது ரஷ்யா குற்றச்சாட்டு. லண்டனில் இந்திய உணவகத்துக்கு தீ வைப்பு, மூன்று பேர் கவலைக்கிடம், சதிச்செயலில் ஈடுபட்ட இரண்டு பேர் கைது. ரஷ்யாவை கட்டாயப்படுத்த தீவிர பொருளாதார நெருக்கடி, இந்தியா மீது வரி விதிப்பு குறித்து ஜேடி வான்ஸ் கருத்து. இனி விரிவான செய்திகள். நிரந்தர குடியுரிமை வழங்கும் ஐரோப்பிய நாடு. ஐரோப்பிய நாடான பல்கேரியா தன்னுடைய கோல்டன் விசா திட்டத்தின் மூலம் சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு நிரந்தர குடியுரிமையை வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. செங்கன் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் அதிகாரப்பூர்வமாக இணைந்த பல்கேரியா தற்போது நிரந்தர குடியுரிமைக்கான சுலபமான வழிமுறைகள் மற்றும் ஐந்து ஆண்டுகளில் குடியுரிமையை உறுதி செய்வதற்கான வழியையும் வழங்குகிறது. கோல்டன் விசா திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் செயல்படுத்தி வரும் பல்கேரியா, இந்தியா உட்பட ஐரோப்பிய நாடுகளை சேராத முதலீட்டாளர்கள் தங்கள் நாட்டின் நிதி நிறுவனத்தில் குறைந்தது ஐம்பத்தோராயிரத்து இருநூறு யூரோக்கள் முதலீடு செய்தால் அவர்களுக்கு எளிய நடைமுறையில் குடியுரிமை மற்றும் விசா இல்லாமல் செங்கன் மண்டலம் முழுவதும் பயணிப்பதற்கான அனுமதியை வழங்கி வருகிறது. மனைவி, குழந்தைகள், பெற்றோர் மற்றும் மாமனார், மாமியார் ஆகியோர்களை ஒரே விண்ணப்பத்தில் சேர்த்து குடியுரிமை பெறுதல், நிரந்தர குடியுரிமை பெற குறைந்தபட்சம் இத்தனை நாட்கள் தங்கியிருக்க வேண்டும் என்ற விதி இல்லை. நூற்று பதினாறு நாடுகளை உள்ளடக்கிய விசா இல்லாத பயணம். பல்கேரியாவில் வெறும் பத்து சதவீதம் மட்டுமே தனிநபர் வரி வசூலிக்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியங்களிலேயே மிக குறைந்த வரியை கொண்ட நாடாக பல்கேரியா உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் யூத விரோத எதிர்ப்பு, அமெரிக்க தூதர் மக்ரோன் மற்றும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் மீதும் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் அவரது அரசும் யூத விரோதத்தை எதிர்க்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என அமெரிக்க தூதர் சார்லஸ் குஸ்னர் கடிதம் மூலம் கடுமையாக கண்டித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்கள் மற்றும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முயற்சிகள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்றன எனவும் பிரான்சில் வாழும் யூதர்களின் பாதுகாப்பை அச்சுறுத்துகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் யூத விரோதம் என்பது யூத விரோதமே என வலியுறுத்தினார். மேலும் பிரான்சில் யூதர்கள் தினசரி தாக்குதலுக்கு உள்ளாகுகிறார்கள் எனவும் பள்ளிகள், யூத வழிபாட்டு தலங்கள் சேதப்படுத்தப்படுகின்றன என்றும் தூதர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் உள்ள அமெரிக்க பிரதிநிதி கிட்டத்தட்ட பாதி இளம் பிரெஞ்சு மக்கள் நாஜி ஆட்சி மற்றும் அதன் ஒத்துழைப்பாளர்களால் சுமார் ஆறு மில்லியன் யூதர்கள் திட்டமிட்ட மற்றும் அதிகாரத்துவ துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதை குறிக்கிறது பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறுவதால் கோபமடைந்துள்ளார். இத்தகைய அறியாமை தொடர்ந்து இருப்பது பிரெஞ்சு பாடசாலைகளில் உள்ள பாடத்திட்டத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்ரோன் செப்டம்பர் மாதத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளார் என்பதை இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மற்றும் அமெரிக்க தூதர் எதிர்க்கின்றனர். பிரான்சில் யூத முஸ்லிம் சமூகங்களுக்கிடையே இதுவே ஒரு நுணுக்கமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் சிறுவர்களின் உணவு தொடர்பில் அரசாங்கம் விடுத்த எச்சரிக்கை, பதினெட்டு மாதம் அவகாசம். பிரித்தானியாவில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சீனி மற்றும் உப்பின் அளவை குறைக்க உணவு தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அரசாங்கம் புதிய உத்தரவுகளை வெளியிட்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உணவு சந்தை வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிறுவனங்களுக்கு இந்த மாற்றங்களை செயல்படுத்த பதினெட்டு மாத அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு வயதுக்குள்ளுள்ள குழந்தைகளுக்கு நொறுக்கு தீனிகளை அறிமுகப்படுத்த வேண்டாம் என அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அறிவுரைகளை பின்பற்றவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் நடத்திய விசாரணையில் குழந்தைகள் உணவுகளில் சிலவற்றை அளவுக்கு அதிகமான சீனி இருப்பது அவை சத்தான உணவுகள் அல்ல என்பது தெரிய வந்துள்ளது. பொட்டலங்கள் வடிவில் தயாரிக்கப்படும் உணவுகளுக்கு பெற்றோர் மிகுந்த நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் அவை குழந்தைகளின் அன்றாட உணவாக இருப்பது பரிந்துரை செய்யப்படவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பேக்கெட் வித் குட்னஸ் போன்ற விளம்பர கோஷங்கள் அறிவியல் ஆதாரமின்றி பயன்படுத்தப்படின் அந்த தயாரிப்புகள் தடை செய்யப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் பதினாறு நாள் வெப்பம். ஸ்பெயினில் இம்மாதம் பதினாறு நாட்களுக்கு நீடித்த வெப்ப அலை வரலாற்றிலேயே மிக மோசமானது என்று அந்நாட்டு வானிலை ஆய்வகம் தெரிவித்துள்ளது. இம்மாதம் மூன்றாம் திகதியிலிருந்து பதினெட்டாம் திகதி வரை இருந்த வெப்பநிலையின் சராசரி முன்பிருந்த வெப்ப அலையை விட நான்கு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது. அதனால் மூண்ட காட்டுத்தீ ஸ்பெயினின் வடக்கு மேற்கு பகுதிகளில் பரவியது. காட்டுத்தீயால் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் மாண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் பதிவேடு தொடங்கப்பட்டதிலிருந்து ஸ்பெயினில் எழுபத்தி ஏழு வெப்ப அலைகள் பதிவாகியுள்ளன. பருவநிலை மாற்றத்தால் வெப்ப அலைகள் நீடித்திருப்பதாகவும் மோசமாகியுள்ளதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். அணுமின் நிலையம் மீது தாக்குதல், உக்ரைன் மீது ரஷ்யா குற்றச்சாட்டு. நாட்டின் மேற்கு கூர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள அணுமின் நிலையம் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் தீ விபத்து ஏற்பட்டதாக ரஷ்யா குற்றம் சாட்டியது. சனிக்கிழமை இரவு நடைபெற்ற தாக்குதலின் போது மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைப்புகள் குறிவைக்கப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ உடனடியாக அணைக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் அங்கிருந்த மின்மாற்றி தாக்குதலில் சேதமடைந்தது. அணுமின் நிலையத்தில் கதிரியக்க அளவு பாதுகாப்பான அளவுக்குள் இருப்பதாக அதிகாரிகள் கூறினர். ரஷ்யாவின் லெனின்கிராட் பிராந்தியத்தில் உள்ள முக்கிய எரிபொருள் ஏற்றுமதி முனையமான உஸ்ட் லுகா துறைமுகத்தில் நடைபெற்ற தாக்குதலை தொடர்ந்து ஏற்பட்ட தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைத்தனர். சுமார் பத்து உக்ரைன் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பிராந்திய ஆளுநர் தெரிவித்தார். ரஷ்ய பிராந்தியத்துக்குள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரையில் நுழைந்த தொன்னூற்றி ஐந்து உக்ரைன் ட்ரோன்களை வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறித்து அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே உக்ரைன் எல்லைக்குள் எழுபத்தி இரண்டு ட்ரோன்கள் ஏவுகணை மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாகவும் அவற்றில் நாற்பத்தெட்டு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. லண்டனில் இந்திய உணவகத்துக்கு தீ வைப்பு, மூன்று பேர் கவலைக்கிடம், சதி செயலில் ஈடுபட்ட இரண்டு பேர் கைது. லண்டனில் இந்திய உணவகத்துக்கு தீ வைக்கப்பட்ட நிலையில் ஐந்து பேர் காயமடைந்தனர். இதில் மூன்று பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். கிழக்கு லண்டனில் இந்தியன் அரோமா என்ற இந்திய உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த உணவகத்தில் தீ வைக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் என மொத்தமாக ஐந்து பேர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. தீ வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் பதினைந்து வயது சிறுவனும் ஐம்பத்து நான்கு வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், இந்த சம்பவத்தால் மக்கள் கவலையும் அதிர்ச்சியும் அடைந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் போலீசாரிடம் சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் குறித்து பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்தி வருகிறோம், இவ்வாறு தெரிவித்தனர். ரஷ்யாவை கட்டாயப்படுத்த தீவிர பொருளாதார நெருக்கடி, இந்தியா மீது வரி விதிப்பு குறித்து ஜே டி வான்ஸ் கருத்து. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் அதிபர் ட்ரம்ப் தீவிர பொருளாதார நெருக்கடி தரும் வழிமுறைகளை பயன்படுத்தியுள்ளார் என அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி மற்றும் அபராத வரி விதித்துள்ளார். இது உலகளவில் எந்த நாட்டிலும் இல்லாத அதிகபட்ச வரி விதிப்பாகும். இதற்கு அமெரிக்க தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கருத்துக்களையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கூறுகையில், உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவின் மீது இரண்டாம் கட்ட வரி விதிப்பை மேற்கொண்டார். இது தீவிர பொருளாதார நெருக்கடியாகும். ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தக வருவாயை குறைப்பதற்கான அமெரிக்காவின் நடவடிக்கையாகும். உக்ரைனில் தாக்குதல் நடத்துவதை நிறுத்தினால் ரஷ்யாவை உலக பொருளாதாரத்தில் மீண்டும் புத்துயிர் பெற செய்ய முடியும் என்பதை ட்ரம்ப் தெளிவுபடுத்த முயன்றார். கொலை செய்வதை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். தொடர்ந்து தனிமைப்படுத்தப்படுவார்கள். கடந்த சில வாரங்களில் இரு தரப்பிலிருந்தும் சில குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளது, இவ்வாறு கூறினார்.